எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
மன்னனுமே என்னை விட்டுட்டு இப்படி போயிட்டியே. நீ இருந்து எனக்கு நல்லது நடந்து செய்யணும்னு நான் பார்த்தனே என் சாமி. ஏன் பொண்ணுங்களே, ஏன் பொண்ணுங்களே.
V A O கொடுத்த சீக்ரெட் தகவல். ஸ்பாட்டுக்கு சென்ற போலீஸ் டீம். கள்ளக்குறிச்சியை அடுத்து தேனியா? காவு வாங்கியும் யாரும் அடங்கல. வசமாக சிக்கிய இரண்டு வியாபாரிகள். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாடு மட்டுமின்றி நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதையடுத்து கள்ளச்சாராயத்தை முற்றிலும் ஒழிக்கும் வகையில் கள்ளச்சாராயம் தயாரித்து விற்பனை செய்பவர்களுக்கு ஆயுள் வரை கடுங்காவல் தண்டனையோடு பத்து லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கும் வகையில் மசோதா தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது. தொடர்ந்து தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியும் அதற்கு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க தமிழக அரசு போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பகுதி பீட் இரண்டின் கிராம நிர்வாக அலுவலர் தங்க மாரிமுத்து போலீசாருக்கு ரகசிய தகவல் ஒன்றை அளித்தார். அந்த தகவலின் பேரில் ஆண்டிப்பட்டி போலீசார் ஆண்டிப்பட்டியை அடுத்த மேக்கிலார்பட்டி ஈஸ்வரன் கோவில் அருகே உள்ள பழனிக்குமார் தோட்டத்திற்கு திடீரென சென்றனர். அங்கு அதிரடியாக நடத்திய சோதனையில் சட்டவிரோதமாக பழனிக்குமாருக்கு சொந்தமான தோட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சி வந்தது தெரிய வந்தது. இதையடுத்து தோட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சி கொண்டிருந்த மேக்கிலார்பட்டி நடுத்தெருவைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதான ராமகிருஷ்ணன் மற்றும் கிழக்கு தெருவைச் சேர்ந்த நாற்பது வயதான பொன் இருளன் ஆகிய இருவரையும் போலீசார் கையும் களவுமாக கைது செய்தனர். அதனைத் தொடர்ந்து இவர்களிடமிருந்து காய்ச்சி தயாராக வைக்கப்பட்டிருந்த முப்பது லிட்டர் சாராய ஊரல்களை போலீசார் பறிமுதல் செய்து அளித்தனர். அண்மையில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தேனி மாவட்டத்தில் இரண்டு பேர் சாராயம் காய்ச்சியதாக கைது செய்யப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே கைது செய்த இரண்டு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் பின்னர் சிறையில் அடைத்தனர். நடந்த சம்பவம் குறித்து பேசிய ஆண்டிப்பட்டியைச் சேர்ந்த பொதுமக்கள், சமீபத்தில் தான் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் உயிரிழப்பு மாநிலத்தையே உலுக்கியது. ஆனால் அந்த வடு மறைவதற்குள்ளேயே எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் மீண்டும் கள்ளச்சாராயம் தேனி மாவட்டத்தில் தலை தூக்க ஆரம்பித்துள்ளது. விரைந்து போலீசார் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். தேனி மாவட்டத்தில் தொடர்ந்து கஞ்சா, அதிநவீன போதைப் பொருட்கள் விற்பனை அதிகரித்து வருவதாக குற்றச்சாட்டு உள்ள நிலையில் கள்ளச்சாராய விற்பனையில் வியாபாரிகள் இருவர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.